இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மைதா மாவு வச்சு chicken corn வச்சு ஒரு ஃபில்லிங் வச்சு செய்கிற ஒரு evening snacks recipe தான். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ 4 லேயர்லேயே நான் தேய்ச்சிட்டேன். இப்போ லாஸ்ட் இதுலேயே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சிட்டு அதை அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரோல் பண்ணதை சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பீசஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். மேல் பக்கம் வச்சு லேசாக தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு லேசாக மாவு தூவிட்டு லேசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங் உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஒவ்வொன்றா வச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே வச்சுட்டேன். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இது ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். இப்போ இது ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன்.